அடி அம்மாடி
தம்பி வீடியோ எடுக்கிறியா? போனே அவுட்டு தான் வெங்கடேசன் வந்து தான் எடு. கிளியர் கிளியர் எடு.
ஒரு கூத்தா
யார் பார்த்தா? யார் பார்த்தா?
உன்னை போய் நான் கேட்படா, உன்னை சொன்ன மாதிரி நான் ஆனா சமைச்சனா போயிட்டு வெளியே போனா என் மண்டாட்டி ஒரு வேலை மீது ரெண்டாயிரத்தை போற வேலை மீது
என்னத்துக்கு?
துணி வண்ணாங்கட்டு போவான் பொண்டாட்டி. அதனால வண்ணாங்கட்டு போற வேலை இருக்குது. வண்ணாங்கட்டு வந்தானா வேலைக்கு வந்தானா தெரியும்.
அது அங்கதான் போய்
இல்ல துணி துவைக்கிற வேலை இருக்குது.
ஏய், காவலர், இந்த சபையில் வந்து அரக்கன் யார் என்ற விவரம்
ஓ ஏய் தெளிவாக சொன்னா தெரியும்.
தெளிவா சொன்னா தெரியும்.
ஆ ஏய்
ஏழு கடல் மத்தியிலே நூறு யோசனை அகலம் இடமுள்ள ரத்தினாபுரி பட்டணத்தை எந்த பட்டணம்?
ஆமா, பொட்டலத்தை பட்டணம் பட்டணம். ஆ
ரத்தினாபுரி பட்டணத்தை ஜகத்தோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய கோதாவரி சூரனுக்கும் என் தாய் ராமவல்லிக்கும் பிறந்த முதல் குமாரனாக விளங்கக்கூடிய அக்கினி ஜெயித்து என்று தெரியும்.
ஏய் ஏய் ஆமா, ஏய் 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 இவர்தான் அக்னி சூப்பன். நானு சும்மா நான் சோத்தை குத்திட்டு வாயை கொண்டு வைக்கிறேன் பாரு. வாயை குத்திட்டு சோத்து கொண்டு வைக்கிறேன். சுபாஜா சுபாஜா எலத்தூரை சார்ந்த கண்ணன் என்கிற மெய்யன்பர் அரங்கத்திலே அக்னி ஜெயந்தாக வேடதாகி நடிக்கும் வெங்கடேசனை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று வாரி வைத்துள்ளார். கெட்டிராய் சுபோஜா. பல்லு விழுந்து விடுவார்.
அது தவிர நான் வரும்போது எப்படி தெரியுமா?
எப்படி
அப்படி நான் சபைக்கு வரும்போது
ஒரே நிமிஷம் இரு. சமத்தானா நான் மருந்து மட்டும் எனக்கு போய் வாங்கி கொடுத்துறேன். என் பொண்டாட்டி கேயா கேக்குறா பருப்பு கடை மருந்து இல்லை. ஆ கேயா கேக்குறா வெளியூர்ல ஆட்டு போற ஒரு மருந்து வாங்கிற மாட்டேன்ற. என் எனக்கு சட்டி சபாகுது வீட்டுல பருப்பு கடை ஒரு மருந்துக்கு தான்றா. இந்த மருந்து என் பொண்டாட்டி சட்டிக்கு சரியா இருக்கும். ஆ இல்ல இல்ல என் பொண்டாட்டி சட்டி பெருசு மட்டும் தானும்.
எந்த கம்பெனி பொண்ணு கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
ஒரு நாள் போகுது கல்யாணம் வாங்கிட்டான்.
கல்யாணம் பண்ணி இன்னொருத்தர் ஆடிக்கிறீங்க, ஒண்ணு இல்லை.
ஓய்
கல்யாணம் பண்ணவனுக்கு ஒண்ணு, கல்யாணம் பண்ணாதவங்க எத்தனை வேணா பார்க்கலாம். அப்படித்தானே வாய் காலத்தை பப்புல அடிக்கணும் பாத்துட்டு வந்தாப்பா.
கொஞ்சம் வடக்கே எடுத்து வச்சிருவாங்கடா. அப்படி நான் சமைக்க வரும்போது பச்சை மயிலும் பவளம் முத்து கோவேதனம் ரத்தினம் மாணிக்கம் மரகதம் இப்படி சொல்லக்கூடிய
ஆமா. ஏய் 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 சத்தியமா ஒன்பது மகாராஜா. அவன் சொல்றான் பாரு ஒன்பதுன்னு. அதுதான் நான் சொல்றது.
அடிக்கூடாதுடா.
சின்ன பசங்களா சைலண்ட், சின்ன பசங்களா சேர்ந்து சின்ன பசங்க கூட சேர்ந்து குடிக்காத. உனக்கு தான் கட்டி குடிச்சா மிச்சமா போதை ஏறி போகுது. சின்ன பையனா கூட உட்காந்து குடிச்சிட்டு குடி போதில் போய் நான் ஒன்பதுக்கு சென்று ஒரு பாம்பே ஆபரேஷன் பண்ணி எனக்கு மட்டும் தான் தெரியும். நீ குடி போதில் சொல்லிட்டு மாமேர் மத்தியில் உன்னை ஒன்பதுன்றாங்க. ஏன் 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 அதை கட்டி குடிப்பான? ஆ ஏன் கட்டி குடிப்பான? நம்ம ஒன்பதுன்னு பார்த்தோம் வாங்குவாங்க.
வேண்டாம்.
ஆ இதுக்குதான் சின்ன பசங்க சின்ன பையன்.
அப்படி ஒன்பது நவரத்தின கற்களால் இழுக்கப்பட்டு என்னுடைய வருமா மகடத்தில் இருக்கக்கூடிய கிரீடமானது எப்படி தெரிகிறது மக்கள்?
ஆமா. அப்படியே பள்ளிச்சு பள்ளிச்சு பள்ளிச்சு. இல்ல பளிச்சு பளிச்சு விழுது. இவரா?
வேண்டாம், அது மட்டுமா?
ஆ
அப்படி இந்த சபை வந்ததாக வரும்பொழுது என்னுடைய காலில இருக்கக்கூடிய சண்டையானது எப்படி கலீல் கலீல் என்று இருக்கு.
ஏய் ஓசையிட்டுக் கொண்டே இருக்கிறது.
ஏதோ காரணமாக என்னுடைய தந்தை அழைத்திருக்கிறார்.
ஆமா. ஏய் ஆ
அண்ணனை சென்று காண வேண்டும். ஏய்,
அவளே.
ஏய் கேவலம்.
ஓ
என்னுடைய மகன் அக்னி வந்துட்டானா?
ஆ ஆமா, வந்து கொண்டே இருக்கிறாரு.
ஆட கை தோழும் மடை வர கதவுள்ள
ஓ
என்னுடைய தந்தை சென்று காண வேண்டும்.
சுபாஜியா சுபாஜியா. பூமி, ரவி பிரசாந்த், சுதர்சன், சத்விகா, கௌதம், வனஜா இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அம்மன் பாதகாணிக்காக ரூபாய் நூத்தி நூத்தி ஐம்பது வாரி வாங்கியுள்ளார். அன்னார் குடும்பம் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் பெற்று நீடோடி காலம் வாழ வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவி காமாட்சி அம்மனை பிரார்த்திக் கொள்கிறோம். சுபோஜயம்.
என் தந்தைய கருணா
டேய் யாரா பொம்மை அட யாரா வந்து இவர.
போட்டி தலைமை போட்டி எந்த அழைத்த சரி.